Location, quality, the best. Price, lowest.
Stepstone presenting luxury two B H K Thinnai apartment just sixty-nine lakhs near Porur Kattupakkam. Aadi offer registration free. இந்த பட்ஜெட்ல நம்ம போரூர்ல சான்ஸே இல்ல.
தமிழகத்தில் வன்னியர் பாப்புலேஷன் சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டிங்கிறத எல்லாருமே ஒத்துப்பாங்க. வன்னியர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் இருபது சதவீத ஒதுக்கீடு, மத்திய அரசில் இரண்டு சதவீத ஒதுக்கீடுங்க அப்படின்னு ஒரு டிமாண்டை வைக்கிறாங்க. அந்த டிமாண்ட் வந்து கிட்டத்தட்ட எயிட்டிஸ்லேயே ramadoss வந்து தலைவராக வராரு. எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்தை கடந்த நிலையிலும் அந்த கோரிக்கையில் இன்னைக்கு எந்த அளவுக்கு வெற்றி பெறவே இல்லை.
நாற்பது வருஷம்.
என்னைக்கு வந்து anbumani ramadoss என்ட்ரி ஆனாரோ அன்னையிலேருந்து பாமகவில் வந்து அதோட அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வாக்கு வங்கியே சரிவாக தான் போயிட்டுருக்குது. அப்போ நீங்கள் அரசியல் இயக்கத்தில் வந்து குடும்பத்தை கொண்டு வரலாம். ஆனால் குடும்பத்தோட முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னா யார் பெரியவர்கள்ங்கிற ஒரு பிரச்சனை வரும்ல. குடும்பத்தினர் யாருமே வரமாட்டாங்கன்னு சொன்னவர் anbumani அதை மீறி கொண்டு வராரு.
திரு Ramadoss.
டாக்டர் ramadoss ஐயா என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் உருவாக்கினேன், நான் தான் வளர்த்தேன், இதில் நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, கட்சியோட பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக்குழு எல்லாம் சேர்ந்து என்ன எடுத்தது, சட்டப்பூர்வமாக எடுத்தது, அதனால் எனக்கு தான் அப்படிங்கிறாரு. இது எங்கே கொண்டு போய் விடுவோம் என்ன அப்படிங்கிறது தெரியாது. கட்சியில் நீக்கி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த பொது கட்சி நிர்வாகிகளுடைய ஆதரவு அப்படின்னு பார்க்கும்போது anbumani தரப்பில் அதிகமாக இருக்கு இல்லையா, அதை நம்ம கண்ணெதுக்க பார்க்குறோம். அது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ramadoss வந்து அந்த கட்சியில் செல்வாக்கு இழந்து விட்டார் அப்படின்னு சொல்கிறதுக்கான முடிவும் இல்லை. ஏன்னா மக்களுடைய ஆதரவும் இன்னும் அவருக்கு இருக்க தான் செய்யுது. அப்படி பார்க்கும்போது anbumani ராமதாஸை எப்படி நேரடியாக நீக்க முடியும்?
Fine time media நேயர்களுக்கு வணக்கம். நான் தேவராஜன். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜேந்திரன் அவர்கள். வாருங்கள், அவரிடம் பல்வேறு அரசியல் சார்ந்த கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பாண்டிச்சேரி அருகில் சங்கமித்ரான்ற மகால் சார், அங்கே தான் எப்பவுமே பாமக அங்கே பொதுக்குழுலாம் நடக்கும். அங்கே வந்து திரு ramadoss தலைமையில் வந்து சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் தலைவராக திரு ராமதாஸே இருப்பார்ன்ற மாதிரி தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்காங்க. அந்த ஃபேமிலிக்குள்ளே என்ன போகுது? ஏன்னா வந்து களத்தில் அரசியலில் எவ்வளோ மக்கள் நல பிரச்சனை, மக்கள் பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. அதை தாண்டி இவங்க வெறும் இந்த குடும்ப சர்ச்சைகள்லேயே போயிட்டு இருக்கு. அது என்ன காரணம் சார்? அது மீளுமா மீளாதா அந்த கட்சி?
இல்லை, அதை நம்ம அதுக்கு என்ன பார்க்குறோம்னா, உங்களுக்கு கடந்த கால பாமக கடந்து வந்த பாதையை எடுத்து பார்த்துட்டு இருக்கணும். இப்போ நீங்கள் சண்மை காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து பாமக ramadoss வந்து அவர் வன்னியர் சங்கத்துக்கு பொறுப்பாளர், அவர் தான் நிறுவன தலைவராக இருந்தால் கூட அந்த சமூகத்தை கடந்து என்னென்னலாம் சர்வீஸ் பண்ணாருங்கிறதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அங்கங்கே பிரச்சனை வரும்போது பொதுமக்களுக்காக குரல் கொடுக்கறது. அந்த தஞ்சை மாவட்டம் இப்போ மயிலாடுதுறை பக்கத்தில் இந்த குடிதாங்கிங்கிற ஒரு கிராமத்தில் போய் தலித்தோட பிணங்களை வந்து மற்றவர்கள் விடலை அப்படின்னு சொல்லும்போது தானே தூக்கிட்டு போனது, இப்படியெல்லாம் அவரோட ப்ளஸ் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ஒரு பக்கம் போட்டுட்ருக்காங்க.
ஒரு வார காலம் சாலை மறியலுங்கிறது வந்து ஒரு உலகத்தை திருப்பி பார்க்க வச்சு ஒரு போராட்டம் அப்படியெல்லாம் அவரை பற்றி ஒரு பக்கம் போட்டுகிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா anbumani ramadoss வந்து மத்திய அமைச்சரான பிறகு அவருக்கு என்னென்ன விருது, ஐ ஐநா சபையோட செக்ரட்டரி ஜெனரல் பான் கி மூன் வந்து இவரை நேரடியாக சந்திச்சது, இப்படியெல்லாம் ப்ளஸ் எல்லாம் போட்டுக்கிட்டே போயிட்டே இருக்காங்க. உண்மையிலேயே அந்த வன்னியர் சங்கம்ங்கிறது எதுக்கு தொடங்கப்பட்டது, பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது எதுக்கு தொடங்கப்பட்டது, அவங்களோட எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் என்ன, டிமாண்ட்ஸ் என்ன, அதில் அவங்க எந்த அளவுக்கு வெற்றி நடை போட்டிருக்காங்க, இந்த கேள்விகளுக்கு இது வரைக்கும் பதில் கிடைக்கவே இல்லை. அவங்களுடைய ஆரம்பகால டிமாண்ட் என்னன்னா, தமிழகத்தில் வன்னியர் பாப்புலேஷன் சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டிங்கிறத எல்லாருமே ஒத்துப்பாங்க. வன்னியர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் இருபது சதவீத ஒதுக்கீடு, மத்திய அரசில் இரண்டு சதவீத ஒதுக்கீடுங்க அப்படிங்கிற ஒரு டிமாண்டை வைக்கிறாங்க. அந்த டிமாண்ட் வந்து கிட்டத்தட்ட எயிட்டிஸ்லேயே ramadoss வந்து தலைவராக வராரு. எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்தை கடந்த நிலையிலும் அந்த கோரிக்கையில் இன்னைக்கு எந்த அளவுக்கு வெற்றி பெறவே இல்லை.
நாற்பது வருஷம்.
இதை நீங்கள் கேள்வி எழுப்பணும்ல ஃபஸ்ட்டு. இந்த கேள்விகளுக்கு இதுவரை பதில் அல்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அமைந்தது. எப்படி அமைஞ்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தொம்பது தொகுதி எண்பத்தெட்டு தொகுதியில் தான் வெற்றி பெற்றிருந்துச்சு.
ஆமாம், தொண்ணூற்றி ஆறு.
அன்னைக்கு பாமகவோட தயவும் காங்கிரஸோட தயவும் அவங்களுக்கு தேவைப்பட்ட நிலையில் அன்னைக்கு வந்து ஒரு நிர்பந்தத்தை கொடுத்திருந்தால் கண்டிப்பாக அன்னைக்கு இவங்களோட இடஒதுக்கீடு கோரிக்கை வென்றப்பட்டிருக்கும், வென்று ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் அதை பற்றி இவங்களும் பேச மாட்டாங்க, அவங்களும் பேச மாட்டாங்க. அதையும் மீறி இதை ஜெயிச்சிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவங்க ஊடக பிரிவு இருக்குல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த தர்க்கபூர்வமாகவோ விமர்சனபூர்வமாகவோ பேச மாட்டாங்க. ஆமாம், நீ தான் பார்த்த, நீ தான் விளக்கு பிடிச்ச, இப்படி தான் பேசுவாங்களே தவிர அந்த தயாரிப்பே அந்த சரியில்லாமல் ஒரு இடத்துல இருக்குது. அடுத்தது இவர் மத்திய அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டு பர்சன்ட் இடஒதுக்கீட்டை பற்றி anbumani என்ன பண்ணாருங்கிறது யார் வரைக்கும் தெரியாது. இந்த விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்கும்போது கூட இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்சியை வந்து அவர் வந்து ramadoss வந்து முதன் முதல்ல வன்னியர் சங்கம் ஆரம்பித்து பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் தொடங்கப்பட்ட போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஊர்லேயும் கிராமங்களில் மூணு மூணு சத்தியங்களை பண்ணிக்கிட்டு இந்த சத்தியத்தை நான் காப்பாற்றுவேன் காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு வந்தார். இந்த சத்தியங்களில் முதல் சத்தியம் வந்து எனக்கு பிறகு என்னுடைய குடும்பத்திலேருந்து யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்ன விஷயம். முதல் விஷயம் அவர் வந்து ரெண்டாயிரத்தி நாலு இலைமறைவு காய்மறைவாக இருந்த விஷயங்கள் போய் ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலில் அவங்க வந்து வெற்றி பெற்ற ஒரு ஆறு எம்பி ஜெயித்த பிறகு பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு ராஜ்யசபா எம்பியை வாங்கி கொடுத்துட்டு மத்திய அமைச்சர் ஆக்கிட்டாங்கல்ல. என்னைக்கு வந்து anbumani ramadoss என்ட்ரி ஆனாரோ அன்னையிலேருந்து பாமகவில் வந்து அதோட அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வாக்கு வங்கியே சரிவாக தான் போயிட்டுருக்குது. அப்போ நீங்கள் அரசியல் இயக்கத்தில் வந்து குடும்பத்தை கொண்டு வரலாம், ஆனால் குடும்பத்தோட முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னா யார் பெரியவர்கள்ங்கிற ஒரு பிரச்சனை வரும்ல. குடும்பத்தினர் யாருமே வரமாட்டாங்கன்னு சொன்னவர் anbumani அதை மீறி கொண்டு வராரு. anbumani நல்ல ஆட்சியை கொடுப்பாருன்னு அவரே சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. இப்போ அவருடைய வாயாலேயே அப்பா பேச்சை மதிக்கலைங்கிறாரு, அவர் என்ன வந்து ஒட்டு கேட்பு கருவியை வச்சாங்கிறாரு, இப்படி எல்லாமே சொல்லிக்கிட்டு வராங்க இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ மக்களுக்கு எடுத்த கோரிக்கையை வந்து மறைக்கிறதுக்காக இது வரைக்கும் தான் நடந்திருக்கே தவிர அவங்களோட கோரிக்கைகள் அவங்க சொல்லவே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா anbumani மீது இவரு குற்றச்சாட்டு வைக்கிறதும், ஆனால் anbumani வந்து நேரடியாக இது வரைக்கும் பதில் சொல்லியே தவிர அவங்களுடைய ஆதரவாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கடுமையாக அவரை விமர்சிக்கிறாங்க, அந்த இயக்கத்தில் உள்ளவங்களும் விமர்சிச்சுட்டு போகிறாங்க. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அப்போ இதை மறைக்கிறதுக்காக உண்மையிலே வந்து குடும்பத்தில் என்ன பிரச்சனை வரப்போகுது, உங்களுக்கு கட்சியை யார் கட்டுப்பாட்டில் இருக்குங்கிறது தெரியணும்ல. இவங்க ரெண்டு பேருமே கட்சிங்கிறது எப்போதுமே தனி அமைப்புங்க. குடும்பத்தோட இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் கூட இயக்கம்ங்கிறது வேற, குடும்பம்ங்கிறது வேற. இப்போ இவரும் நினைக்கிறாரு அவரும் நினைக்கிறாருன்னா இவங்க ரெண்டு பேருடைய கட்டுப்பாட்டில் வந்து இப்போ இயக்கம் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்களே, நான் தான் ஆரம்பித்தேன் அதனால நானே எடுத்துக்கிறேங்கிறாரு அவரு.
கண்டிப்பா.
யார்?
திரு ramadoss.
டாக்டர் ramadoss ஐயா என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் உருவாக்கினேன், நான் தான் வளர்த்தேன், இதில் நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, கட்சியோட பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக்குழு எல்லாம் சேர்ந்து என்ன எடுத்தது, சட்டப்பூர்வமாக எடுத்தது, அதனால் எனக்கு தான் அப்படிங்கிறாரு. இது எங்கே கொண்டு போய் விடும் என்ன அப்படிங்கிறது தெரியாது. ஒரு பக்கம் பார்க்கும்போது ராமதாஸுக்கு கொஞ்சம் வயது அதிகமாக இருக்கிறதுனால அவரு கொண்டு வந்த தலைவர் தானே, அவரே சரியில்லைங்கிறாரே, இது எப்படி ஏற்றுக்கிறதுன்னு ஒரு பக்கம் யோசிக்க வேண்டியதாக தான் இருக்குது. இப்போ இந்த குடும்ப அரசியல் வரைக்கும் உங்களுக்கு எப்போ குடும்ப அரசியல் வரும்? அதிகாரத்தை சுவைக்க ஆசைப்படும் போதும் செல்வத்தை சுவைக்க ஆசைப்படும் போதும் அதில் வேற யாராவது குறுக்கிடக்கூடாதுன்னு நினைக்கிறதுனால தானே அந்த பிரச்சனை வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுங்கிறது அந்த அதிகாரத்தை யார் கைப்பற்றுறதுங்கிற அரசியல் தான் நடந்துக்கிட்டு இருக்கே தவிர அவங்கள நம்பி வர்ற மக்களை எப்படி கரையேற்றுறதுங்கிற அரசியல் வந்து இது வரைக்கும் நடக்கலை. இதுதான் உண்மையான காரணம்.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது திரு மறைந்த வன்னியர் சங்க தலைவர் திரு kaduvetti குரு அவரோட பொண்ணு நினைக்கிறேன் விருதாம்பிகை அவர் வந்து ஒரு பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. என்னன்னா, திரு anbumani யும் திரு ramadoss அவர்களும் அவங்க வந்து எந்த ஒரு வன்னியர் சமுதாய பிரச்சனைக்கு வந்து இவங்க க கட்சி நடத்தவே இல்லை, அதுலேருந்து மீறி வெளியே போயிட்டாங்க, அவங்க குடும்பத்துக்காக நடத்துறாங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களே சார், அது எப்படி சார் பார்க்குறது?
இது ரெண்டு பார்க்கணும். இதில் kaduvetti குரு அப்படிங்கிறத முதல்ல அவரை ஒரு பக்கம் இங்கே எடுத்துகிட்டு வந்து பார்க்கணும். kaduvetti குரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூக இளைஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் அவர் தான் ஹீரோ. அவர் வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோடு இருந்திருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப செல்வாக்கான ஒரு தலைவராக இருந்திருக்காரு. என்ன ஒரே விஷயம்னா, ramadoss அவருடைய சொல்லு என்ன சொல்கிறாரோ அதை மட்டும்தான் அவர் கட்டுப்பட்டு எந்த எதிர்ப்புமே பேசாமல் இருந்தார். அவர் வந்து ரொம்ப வலிமையான இயக்கத்தை வந்து அந்த பக்கம் கட்டமைச்சிட்ருக்காரு. அவரோட குடும்ப பின்னணி அப்படின்னு பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா எல்லாமே இடதுசாரி கட்சியிலேருந்து வந்த பின்னணி. அவங்களுடைய தந்தையார்லாம் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து நல்ல மரணம் கிடையாது, அது ஒரு மாதிரியான மரணம், கொலை தான் அந்த மாதிரி தான். அப்படிலாம் பார்க்கும்போது அவங்க இடதுசாரி கட்சிகள்லேருந்து வந்ததுனால அந்த இடதுசாரி சிந்தனைகள் வந்து அவருக்கு அடிப்படையில் இருந்தது. ஒரு இயக்கத்தை எப்படி நடத்தணும், எப்படி கட்டமைக்கணும், எப்படி பிரச்சாரம் பண்ணணும், நமக்கு கீழே உள்ளவர்களை எப்படி வழி நடத்தணுங்கிறது அந்த ப்ரொஃபஷனல் அப்ரோச்சுன்னு சொல்லுவோம்ல, அது வந்து kaduvetti குருட்ட இருந்தது.
ஆமாம் சார்.
அதே சமயத்தில் அவர் வந்து ராமதாஸோட டாக்டர் ramadoss ஐயாவோட நேரடி விசுவாசியாக இருக்கிறதுனால பல நேரங்களில் அவர் பல்ல கடிச்சிட்டே செயல்படுற மாதிரி தான் இருந்தது. ஒரு கட்டத்தில் அவர் எல்லாருக்குமே தெரியும், kaduvetti குருன்னா நீங்கள் யாருக்குமே அடையாளம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ kaduvetti குருவோட மறைவு மறைவுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ சிகிச்சை வந்து வெளிநாட்டுக்கு கொண்டுட்டு போகலை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தது இல்லையா?
ஆமாம்
இவர்கிட்ட கேட்டால் kaduvetti குருகிட்ட வந்து பாஸ்போர்ட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி பாமகவுலையும் anbumani ramadoss எல்லாமே மாறி மாறி சொன்னாங்க. இன்னொரு பக்கம் அதுக்கு முன்னாடி அப்பா எடுத்து வச்சிருக்காருங்கிறது அவங்க சைட்லேருந்து வெளிப்படுத்திட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். kaduvetti குரு மறைவுக்கு பிறகு அவங்களுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, kaduvetti குருவோட அம்மா கல்யாணி அம்மா இருக்காங்கல்ல, அவங்களும் அந்த குடும்பங்களும் எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளானார்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அன்றைய சமூக ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம் சார்.
ஆயிரம் தான் இருந்தால் கூட கட்சியை வந்து கட்சிக்காக உழைத்து கட்சிக்காகவே கடைசி வரைக்கும் உயிரை விட்ட kaduvetti குருவோட குடும்பம் எந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டது, இதே வன்னியர் சமூகத்தால் தான் பாதிக்கப்பட்டதுங்கிறது அதை நம்ம ரொம்ப யோசிக்கணும்.
ஆமாங்க சார்.
இப்போ வயதான அம்மா வந்து மனசளவில் எவ்வளவு மனம் ஒடுங்கி போயிருப்பாங்க. அந்த கல்யாண வயசில் உள்ள அந்த பொண்ணு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரை விட அந்த பையன் சின்ன வயசுலேயே நிறைய வழக்குகள் பிரச்சனைகள் இதெல்லாம் பார்க்கும்போது வன்னியர் சமூகத்துக்காக நீங்கள் பாடுபட்டீங்கன்னா உங்களுக்கு கடைசி நிலவரம் இதுதாங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி தானே இருக்குது. அப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது அந்த குடும்பம் வந்து அன்றைக்கி எவ்வளோ நெருக்கடியை சந்திச்சுதுன்னு தெரியும் இல்லையா? இதெல்லாம் ரொம்ப பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அவங்கள வந்து அவங்க பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வராங்க, நிர்பந்தப்படுத்தப்படுகிறாங்க. இந்த பொண்ணையை பார்த்தீங்கன்னா அவர் ramadoss ஐயாவோட உறவினர் ஒருத்தருடைய மகனுக்கு இதை கட்டுறதுக்கு பிளான் பண்ணும்போது அதை எதிர்த்து தான் அவங்க நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அவங்களுக்கு பிரச்சனை, நிறைய அவமானப்படுத்தப்படுறார்கள். kaduvetti குருவோட சகோதரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அந்த பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்போ அந்த பாதிப்பெல்லாம் வரும்போது அவங்க வந்து தன்னை தற்காத்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் நிர்பந்தம் ஏற்படுது அவங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு யார் ஆதரவு கொடுக்குறது? பாமகவுக்கு எதிர்த்தரப்பில் உள்ளவங்க தானே கொடுப்பாங்க.
ஆமாம்.
அப்போ அவங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு காலகட்டம், அவங்களுக்கு சொல்லும்போது யாருமே நம்பலையே, நீங்கள் முதல்ல தலைமைக்கு கட்டுப்படு, தலைமைக்கு கட்டுப்படுன்னு தான் இந்த பாமக ஊடகம்லாம் எல்லாமே எழுதிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி ramadoss ஐயா பேசுகிற கூட்டத்திலே anbumani இப்படி மைக்கை தூக்கி போடுறாரு. யாராவது இதுக்கு முன்னாடி யாராவது பேசியிருக்க முடியுமா அது போல்? அப்போ anbumani க்கு மட்டும் யார் அந்த ஸ்பெஷல் ப்ரீராகேட்டிவ்ஸ் யாரை கொடுத்தது? அப்படி பார்க்கும்போது அவங்க சொல்கிறதுல என்னை பொறுத்த வரைக்கும் தப்பாது என்ன, பாதிக்கப்பட்டவர்கள் அவங்க. அவங்க வந்து வேற ஏதோ ramadoss ஐயாவுக்கு எதிரான இயக்கங்கள்லேருந்து வந்து அவங்கள பேசலை. இந்த இயக்கத்துக்காகவே வாழ்ந்து இந்த இயக்கங்களுக்காகவே வந்து நிறைய வழக்குகளை சந்தித்து எவ்வளவு துன்பப்பட்டவர் தானே அவர். அப்பேற்பட்ட குடும்பமே ஒரு பாதிப்பாகும்போது அவங்க வந்து இந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னு அன்னைக்கு சொல்லும்போது யாரும் நம்பலல்ல, அதை மறைக்கிற மாதிரி தானே பேசினாங்க. இன்றைக்கி கண் எதுக்கு பார்க்கும்போது அவங்க வந்து அதை அவங்க சொல்கிறதுல வந்து நம்ம எப்படி மறுக்க முடியும்? நீங்கள் தான் கண் எதுக்க பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். எத்தனை பேர் வந்து இடஒதுக்கீட்டில் வந்து உயிரிழந்த தியாகிகள் இருக்காங்கல்ல துப்பாக்கி சூட்டில், அந்த குடும்பத்துக்கு இது வரைக்கும் என்ன உதவி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒன்று பார்க்கணும் இல்லையா? அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறோம் வீடு கட்டி கொடுக்குறோம்னு சொல்லுவாங்களே தவிர எத்தனை வருஷம் ஆச்சு?
எண்பத்தி ஏழுலேருந்து எத்தனை வருஷம் ஆகுது பார்த்துங்க. அதில் ஒரு பதிமூணு, இதில் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. முப்பது முப்பத்தெட்டு வருஷத்துக்கு மேலே அந்த குடும்பங்களுக்கு இது வரைக்கும் pattali makkal katchi சார்பாக செய்யப்பட்டது என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்வி கேட்கணும்ல.
இப்போ நாற்பது வருஷம் ஆகுது. ஆமாம் ஆமாம்
இதெல்லாம் அவங்க கேட்குறாங்க. ஏன்னா அவர் வன்னியர் சங்க தலைவரோட பொண்ணு தானே, அப்போ அதையும் நம்ம கேட்கணும்.
ஆமாம்.
வன்னியர் சமூகத்துக்கு பிறந்துட்டாலே நீங்கள் வந்து ramadoss சொல்கிறது தான் கேட்கணும், anbumani தான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படிங்கிறதெல்லாம் யாரும் எதிர்பார்க்க முடியாது. அப்போ அந்த குற்றச்சாட்டுகள் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குன்னு பார்க்க வேண்டியது தான்.
சரி சார், இப்போ வந்து நேற்று ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்காங்க, இவரே தலைவராக செயல்படுவாருன்ட்டு. அதில் வந்து கிட்டத்தட்ட anbumani மீது வந்து பதினாறு குற்றச்சாட்டுகள் வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா மைக்கை கீழே போட்டது, திரு ramadoss அவர்களை வந்து அவமதிச்சதுன்னு இருக்கு. இவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது திரு ramadoss வந்து திரு anbumani யை கட்சியிலேருந்து நீக்கிருக்கலாமே சார். இதே வேற யாராவது பண்ணியிருந்தா அதை கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்கன்ற மாதிரி தான் அவங்க கட்சிக்குள்ளேயே பேசுகிறாங்க. அப்போ
இல்லை, அதாவது கட்சியில் நீக்கியிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த பொது கட்சி நிர்வாகிகளுடைய ஆதரவு அப்படின்னு பார்க்கும்போது anbumani தரப்பில் அதிகமாக இருக்கு இல்லையா, அதை நம்ம கண்ணெதுக்க பார்க்குறோம். அது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ramadoss வந்து அந்த கட்சியில் செல்வாக்கு இழந்து விட்டார் அப்படின்னு சொல்கிறதுக்கான முடிவும் இல்லை. ஏன்னா மக்களுடைய ஆதரவும் இன்னும் அவருக்கு இருக்க தான் செய்யுது. அப்படி பார்க்கும்போது anbumani ராமதாஸை எப்படி நேரடியாக நீக்க முடியும்? கட்சியில் வந்து இவங்க விதிகளை திருத்தங்கிறாங்க, அவர் வந்து கட்சி கட்டுப்பாடு என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதை யார் முடிவு பண்ணணும், நீக்கணும், எடுக்கணுங்கிறது என்ன பிரச்சனையாகி கடைசியாக நீங்கள் நீதிமன்றத்துக்கு போனால் நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு தான் அனுப்பி வைக்கும்.
ஆமாம்
அப்போ தேர்தல் ஆணையம் வந்து இருக்கிற ஆவணங்கள் என்ன, உங்கள் கட்சிகளில் நீங்கள் சொல்லப்பட்ட விதிகளை என்னென்ன சொல்லியிருக்கீங்க, அந்த அடிப்படையில் தானே அவங்களால செய்ய முடியும். இப்போ ramadoss ஐயாவோட பொதுக்குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பொதுக்குழுவே கிடையாது. அவர்களுடைய ஆதரவு வச்சு கூட்டத்தை வச்சு அவருடைய ஆதரவாளர்களை வச்சு கூட்டத்தை நடத்தியிருக்காங்கன்னு இந்த பக்கம் பாலு, வழக்கறிஞர் பாலு சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாம்
anbumani யை நீக்கலை, ஆனால் நீக்கிறதுக்கான அத்தனை விஷயங்களும் அங்கே சொல்லிட்டாங்க. ஒரு தனிநபர்களை சொல்லும்போது இதில் நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. மைக்கை தூக்கி போட்டதெல்லாம் சாதாரணமாக எடுத்துக்கோங்க, அதெல்லாம் நம்ம வந்து கண் எதுக்க பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பெரிய விஷயமா எடுக்க வேணாம். மக்கள் டிவியை வந்து அபகரிச்சிட்டார், பசுமை தாயகத்தை அபகரிச்சிட்டார்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
இதில் நீங்கள் பசுமை தாயகத்துக்கு முதல்ல வாங்க. இந்த பசுமை தாயகம்ங்கிறது யாரால் தொடங்கப்பட்ட அமைப்புங்கிறது முதல்ல பார்க்கணும். இது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்கனவே தலைவராக இருந்து அதுக்கப்புறம் கட்சியை விட்டு போய் திரும்ப இப்போ வந்து திரும்பவும் கட்சியில் இணைஞ்சிருக்கக்கூடிய தீரன் இருக்கார்ல, பேராசிரியர் தீரன், அவருடைய மருமகன் சீனிவாச ராவும் அவருடைய நண்பரும் சேர்ந்து தொடங்கியது தான் இந்த பசுமை தாயகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு.
ஆமாம் சார். ஆமாம்
அதை வச்சு தான் அவங்க உலகம் முழுக்க சுற்றுச்சூழலை வலியுறுத்தி சைக்கிள்லையும் பேருந்துலையும் கார்லையும் போய் உலகம் முழுக்க சுற்றிட்டுலாம் வந்தாங்க. அந்த இளைஞர்களாக இருந்து வந்தாங்க. அவங்களோட அமைப்பு தான் பசுமை தாயகம். இது எப்படி பாமகவுக்கு வந்து சேர்ந்தது அப்படின்னு ஒரு கேள்வி ஃபஸ்ட்டு. இதை எப்படி anbumani அபகரிச்சிட்டாருங்கிறது ரெண்டாவது கேள்வி. அப்போ சீனிவாச ராவுகிட்டேருந்து அந்த பசுமை தாயகம் எப்படி பாமகவுக்கு வந்ததுன்னு தான் முதல் கேள்வி கேட்கணும் ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொலைக்காட்சியெலாம் சொல்லிட்டு வராங்க. மக்கள் தொலைக்காட்சி வந்து தனிப்பட்ட குடும்ப சொத்து கிடையாது. அதில் வந்து நிறைய பேர் பார்ட்னர்ஸ், பங்குதாரர்கள் இருக்காங்க.
ஆமாம் ஷேர் சார்.
இந்த பங்குதாரர்கள் வந்து யார், இந்த பங்குதாரர்களோட எண்ணிக்கை அல்லது பங்குகளோட எண்ணிக்கை யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்க தான் முடிவு பண்ணுவாங்கல்ல. அப்படி ஆதரவாளர்கள் அதிகமாக இருக்கிறவங்க anbumani பக்கம் போயிருந்தால் அதை நம்ம கேட்க முடியாது இல்லையா? இப்படி தான் நம்ம அதை பார்க்க வேண்டியதாக இருக்க தவிர, தந்தை மீது மகன் குற்றச்சாட்டு வைக்கிறதும், மகன் மீது தந்தை குற்றச்சாட்டு வைக்கிறதும், இது வந்து அரசியலில் வந்து இது மக்கள் உங்களை பற்றி என்ன நினைப்பாங்க? ஏன்னா pattali makkal katchi பார்த்தீங்கன்னா எந்தவித செல்வாக்கும் இல்லாத காலகட்டத்தில், பொருளாதார பின்னணிகள் இல்லாத காலகட்டத்திலே ஆறு பர்சன்ட் ஓட்டு வாங்கினது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த வாக்கு எண்ணிக்கை தொடர்ந்து சரிவாக வந்துகிட்டு இருக்கே தவிர, அந்த எப்படி கட்சியை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுங்கிறத பார்க்குறத விட்டுட்டு இப்படி பேசிகிட்டு இருந்தாங்கன்னா இது எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அதனால் இவர் மேலே அவர் குற்றச்சாட்டு வைக்கிறதும், அவர் மேலே இவர் குற்றச்சாட்டு வைக்கிறதும் எல்லாம் சொல்லுவாங்க. இவர் வந்து ஜி கே மணியை வந்து கூட இருக்கிறவங்க தூபம் போடுறாங்கம்பாங்க, அங்கே வந்து anbumani க்கு கூட இருக்கிறவங்க தூபம் போடுறவங்கம்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. எந்த கட்சி தலைமையும் ஒன்று எடுத்துக்கோங்க, அது எப்போதுமே எப்படின்னா அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை செய்கிற ஆட்களை தான் கூட வச்சுப்பாங்க. அட்வைஸ் பண்ணுறவங்கள இழுக்கிறவங்கள எப்போதுமே கூட வச்சுக்க மாட்டாங்க. நம்ம என்ன நினைப்போம், நல்லது செஞ்சால் அவர், எதை வேற மிஸ்டேக் நடந்து போச்சுன்னா அதுக்கு கூட இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இந்த மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்சி இயக்கம் இது இரண்டுக்கும் பலவீனத்தை ஏற்படுத்துமே தவிர நல்லது ஏற்படுத்தவே ஏற்படுத்தாதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
சார், இறுதியா இந்த சண்டை வந்து எதன் மூலியமா முடிவுக்கு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எது மூலமாக முடிவுக்கு வரும்னு கேட்குறீங்களா? ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அவங்க ramadoss ஐயாவோட துணைவியார் இருக்காங்கல்ல சரஸ்வதி அம்மாள், அவங்களுக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்கு வந்து ஏற்கனவே anbumani ramadoss, அவங்களோட ஒய்ஃபு சௌமியா, குழந்தைகள் எல்லாமே போயிருக்காங்க. அவங்க தந்தையாரும் வந்திருக்காங்க. எல்லாம் புகைப்படம் எடுத்திருக்காங்களே தவிர ramadoss ஐயா வந்து யாரு கூடவே பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கட்சிக்காரங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, இதுக்கு ஒரு சமாதானம் முடிவுக்கு வந்துருமோ அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் முடிவே வரலை. மறுநாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டானூரில் நடந்த அடுத்த ரெண்டு நாட்கள் நடந்தக்கூடிய அந்த பாண்டிச்சேரி பக்கம் பட்டானூரில் நடந்தக்கூடிய அந்த பொதுக்குழு கூட்டம், அங்கே கூட பார்த்தீங்கன்னா anbumani ராமதாஸை பற்றி குற்றச்சாட்டுகள் தான் வைக்கப்பட்டிருக்கு.
பொதுக்குழு.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய மூத்த மகள் காந்திமதி இருக்காங்கல்ல, அவங்க தான் அந்த கூட்டத்தில் முன்னணியில் உட்காந்து anbumani உட்கார வேண்டிய இடத்துல அவங்க மகள் உட்காந்துருக்காங்க.
ஆமாம், காந்திமதி இருந்தாங்க.
இந்த பக்கம் வழக்கம் போல் ஜி கே மணி உட்காந்துருக்காரு. அதனால் முடிவு அப்படின்னு சொல்கிறத விட மக்கள் இதை எந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கங்கிறது தெரியல. ஏன்னா நீங்கள் வந்து தான் இப்போ ஒரு இயக்கம் இருக்கிறது வந்து உங்களுடைய கொள்கை என்னங்கிறது உங்கள் இயக்கத்தோட தலைவர்கள் வடிவமைக்கிறது தானே. நீங்கள் எப்படி செயல்படுறதுங்கிறது அந்த தலைமை சொல்கிறது தானே. இந்த தலைமை வந்து ஒரு நாலு இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு பேசுனா மக்கள் இதை யார் வந்து உண்மைன்னு ஏற்றுக்குவாங்க, எப்படி ரிஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதனால் முடிவுங்கிறது வந்து தேர்தல் நெருங்க நெருங்க தெரியும். ஏன்னா ரெண்டு பேரும் தனியாக நின்னாங்கன்னா ரெண்டு பேருக்குமே பாதிப்பு தான்.
ஆமாம்
ஏன்னா முழுமையான வாக்கு வங்கி anbumani இழுத்துட்டு போக முடியாது. அதே சமயத்தில் இவரால் வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலம் போல் கிராமம் டு கிராமம்லாம் வந்து ramadoss ஐயாவால் வந்து இன்னுமே வந்து ரொம்ப வலிமையான பிரச்சாரத்தெல்லாம் அவரால் மேற்கொள்ள முடியாது. அப்போ ஒருத்தர் தயவு இருந்தால் தான் இன்னொருத்தர். அப்போ இயக்கம் ஒன்றாக செயல்பட்டால் மட்டும்தான் ஓரளவு வந்து இதான் ஏற்கனவே வாங்குகிற ஓட்டை காப்பாற்றிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதையாவது முதல்ல காப்பாற்றணும்.
ஆமாம்
அதனால் வந்து தேர்தல் நெருங்க நெருங்கத்தான் அவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். முடிவுக்கு வராமலும் போகலாம், நம்ம உறுதியாகவும் சொல்ல முடியாது. ஏன்னா ramadoss ஐயாவுக்கு வந்து ரொம்ப பிடிவாதம் அதிகம், நம்ம பல இடங்களில் பார்த்துருக்கோம் இல்லையா?
ஆமாம்.
அவர் என்ன முடிவெடுக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
பாமகவில் நடக்கிற உட்கட்சி பூசல், அப்புறம் அதை சார்ந்து நடக்கிற அரசியல் பற்றி நம்ம நிறைய பேசணும். இதை பற்றி மேலும் நம்ம நிறைய விவாதிப்போம் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில். நன்றி சார்.
நன்றிங்க.